Hindi உங்களுக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்களா, வேணாம்னு ஆசைப்படுறீங்களா?
ஹிந்தி தேவைதான். ஆனால் ஹிந்தி தான் முக்கியம். எந்த எல்லா நாட்டுக்கு போனால், சிங்கப்பூர்ல இருந்தேன், ஹிந்தி தான் தேவை, முக்கியமான தேவை.
ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருக்கு, பட்டு நம்ம எங்கே கற்றுக்கிறது? ஹிந்தி கற்றுனா இந்த உலகம் ஃபுல்லாக போகலாம். ஹிந்தி, இங்கிலீஷ் மெயின்.
கற்றுக்கணும்னு கற்றுக்கல. நான் வேலை செய்ய போனால், இப்போ அங்கேருந்து இங்கே வேலை செய்ய வர மாதிரி நான் அங்கே வேலை செய்ய போனால் தேவையா அது எனக்கு தேவைப்பட்டுச்சு கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான்.
இப்போதைக்கு எனக்கு அவசியம் இல்லை. சப்போஸ் அந்த ஊருக்கு போயினா ஹிந்தி கற்றுக்கணும்னு அவசியம் இருந்துச்சுன்னா கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இப்போதைக்கு அவசியம் இல்லை ஹிந்தி.
ஹிந்தி தெரியுமா ப்ரோ?
தெரியும்.
தெரியுமா? ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருக்கா?
இருக்கு.
வாய்ப்பு இல்லை ப்ரோ. ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருக்கா? அப்படிலாம் இல்லை. இப்போ உங்க வீட்டில் ஒரு பசங்க இருக்காங்கன்னா அவங்க ஹிந்தி படிக்க அலோவ் பண்ணிடுவீங்களா?
அலோவ் பண்ண ஹிந்தி முக்கியம் தேவை.
இப்போ நம்ம கவர்மெண்ட்ல எல்லாமே ஹிந்தி தேவையில்ல, வேணாம்
தேவையில்லைங்கிற ஹிந்தி இந்த ஒரு நாட்டில் இருக்க வேற நாட்டுக்கு போகிறான், ஹிந்தி தான் முக்கியமாக இருக்கு. நான் இப்போ சிங்கப்பூர் போனால் ஹிந்தி தான் அதிகமாக பேசுகிறான். எந்த நாட்டுக்கு போனாலும் ஹிந்தி அதிகமாக பேசுகிறான். ஹிந்தி தான் முக்கியம்.
கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஹிந்தி நோ அலௌடு. நான் கற்றுக்கிட்டா அது சூழ்நிலை வேறு. நான் அதுக்கு தேவைப்படுச்சு, எழுத படிக்க தெரியாது, பேசுவேன் ஒன்லி. நான் அந்த இடத்துல வேலைக்கு போயிருந்தேன், மகாராஷ்டிராவுக்கு வேலைக்கு போயிருந்தேன், அதனால கற்றுக்கிட்டேன். இப்போ ஹிந்தியை கற்றுன்னு தான் எங்கேயும் போய் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. அங்கேயும் நான் போகும்போது ஒன்றும் ஹிந்தி கற்றுன்னு போகல. ஹிந்தி தேவை.
ஹிந்தி தெரிஞ்சு வேணாம்னு பார்க்குறேன். ஹிந்தி வந்து தமிழ்நாட்டில் வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, ஹிந்தி படிச்சு தான் ஆகணும். ஸோ நம்ம ஃப்யூச்சருக்கும் ஹிந்தியை தெரிஞ்சு ஸோ அதனால் தமிழ்.
இல்லை இப்போ நிறைய இந்த கவர்மெண்ட் பிரச்சனை எல்லாம் வருது, ஹிந்தி வேணும் வேணாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்க கருத்து?
ஆமாம் ப்ரோ. ஸோ மோஸ்ட்லி தமிழ்நாட்டையே அப்படியே தமிழ்நாட்டையே பாதி ஆக்கிரமிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஹிந்தி வந்து அதை எதிர்த்து படம் எடுத்து அதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் ஹிந்தி அவ்வளோ தவிர்க்கிறது தான் நல்லதுன்னு தோணுது.
தேவைப்பட்ட இடத்துல கற்றுக்கிட போகிறோம். தமிழ் இருக்கு, கம்யூனிகேஷன் பண்ணுறோம்னா இங்கிலீஷ் இருக்கு. ஹிந்தி நமக்கு இப்போ தேவைன்னா நம்ம கற்றுக்கிட போகிறோம், இல்லைன்னா அது தேவையில்லை.
இல்லை இப்போ இந்த நிறைய பேர் ஹிந்தி வேணும் வேணாம் கம்பல்சரி
அந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் கட்டாயப்படுத்துறது வந்து நம்ம இடத்துக்கு மூவ் ஆகணும், நமக்கு தேவை இருக்கப்போ நம்ம கற்றுக்கிற போகிறோம், இல்லைன்னா இருக்கு. வேணாம் தான் ஆசைப்படுறேன். அது வேணும்னா அவங்களே கற்றுக்குவாங்க, நம்ம கற்று கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அவங்க இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட்லாம் ஹிந்தியெல்லாம் எதிர்க்கிறாங்க, வேணாம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி
அதாவது இப்போ இங்கே வந்து ஹிந்தி கண்டிப்பாக வந்து படிச்சே ஆகணும் அந்த மாதிரி இது பண்ணாங்கன்னா அது நம்ம எதுக்கு தான் நம்ம வந்து ஆப்போஸ் தான் பண்ணணும். ஆப்போஸ் சப்போஸ் இப்போ அங்கே போய் வந்து நம்மளுக்கு ஹிந்தி தேவைன்னா, சப்போஸ் அந்த ஊரில் வேலை பார்க்குறோம்னா நம்ம அங்கேயே கற்றுக்கிட்டு தான் ஆகணும், வழி கிடையாது. ஸோ அது
படிக்கணும், படிச்சாதான் நல்லது. அதுவும் ஒரு சைடில் அதுவும் ஒன்று இருக்கணும்.
இல்லை இப்போ கவர்மெண்ட்ல வெளியெல்லாம் ஹிந்தி வேணும் வேணாம் அப்படி இப்பெல்லாம் சொல்கிறாங்க.
வேண்டான்றவங்க வந்து 90%, 10% தான் வேணுங்கிறாங்க. ஆமாங்க.
சில பேருக்கு அது தெரியல, எவ்வளோ முழிக்க வேண்டியது இருக்கு ஹிந்தி பேச முடியாம.
நம்ம ஊர்ல இப்போ அரசாங்கம் ஹிந்தியை பேன் பண்ணலாம்னு சொல்றாங்க.
அதுக்கு நான் போய் அரசாங்கம் கவர்மெண்ட் போகல. எனக்கு தேவை ஹிந்தி பத்துக்கிட்டா தேவை முக்கியம்.
இப்போ உங்களுக்கு ஹிந்தியில தெரிஞ்ச ஒரு வார்த்தை ஏதாவது?
துமாரா நாம் கியாரு?
கானா காலாயா. எனக்கு அதுவும் தெரியாது, சாரி.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்க.
சும்மா ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா சரி சொல்லுவேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை எதனா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
கா ஜாத்தோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேசலாம் புரிஞ்சுக்குவேன்.